ஞானகுரு அவர்கள் ஏற்கனவே உபதேச வாயிலாக விசிஷ்டாத்வைதம் என்று ஒரு தத்துவத்தை உணர்த்தி இருக்கின்றார்கள். நாம் நுகரக்கூடிய உணர்வுகள் கண்ணுக்கு புலப்படாததாக இருந்தாலும் அது மறைந்து நின்று உள்முகமாக உயிரிழப்பட்டு அந்த உணர்ச்சிகள் எண்ணம், சொல், செயல் என்று இயக்க சக்தியாக வரும். ஆக புறத்திலே நாம் காணுவது துவைதம் என்றாலும் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வு அத்வைதம் என்றாலும் அதை நாம் நுகர்ந்து விட்டால் உயிரிழப்பட்டு விசித்திரமாக வித்தியாசமான நிலையில் நம்மை எந்த அடிப்படையில் நுகர்ந்தோமோ எதை கவர்ந்தோமோ அதன் வழி அது மறைமுகமாக செயல்படும் என்பதுதான் அதனுடைய உள்பொருள். ஆக இதுபோல் இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாமலேயே மறைமுகமாக, ஏனால் நாம் நினைக்கின்றோம் நல்லதை, ஆனால் அறியாத சில தீமைகள் ஏற்படுகின்றது. நான் நல்லதைத்தானே செய்தேன், நான் கெட்டதை எண்ணவில்லையே, இது ஏன் வந்தது, இது எதனால் வந்தது என்று நாம் புரிய முற்பட்டாலும் கூட சில நிலையில் நமக்கு அந்த தெளிவுகள் வருவதில்லை. ஏன் எதனால் என்று குழம்பிக் கொண்டே இருப்போம். அதுபோன்ற நிலைகளை எல்லாம் தெரிந்திடும் நிலையாகத்தான் அது அறியாமலே மறைமுகமாக தீங்குகள் எப்படி விளைகின்றது, தீமைகளை அது எப்படி விளைவிக்க செய்கின்றது, அந்த உணர்ச்சிகள் எப்படி நமக்குள் தூண்டுகின்றது சந்தர்ப்பம் இல்லாமலேயே. ஆக அந்த உணர்ச்சிகள் நமக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்குள்ளும் அது தூண்டப்பட்டு அவர்களுக்குள்ளும் இந்த உணர்வுகள் சென்று என்ன செய்கின்றது என்பதை இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த உபதேசத்தில் ஞானகுரு உணர்த்துகின்றார். ஒருவர் நமக்கு அடிக்கடி இடைஞ்சல் செய்கின்றார், தொந்தரவு செய்கின்றார், ஏதோ நம்மை தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கின்றார் என்றாலும் அவ்வாறு எண்ணும் பொழுது நம் உடலுக்குள் அவருடைய உணர்ச்சிகள் தூண்டப்படுகின்றது. நச்சு நச்சு என்று எதையோ செய்து கொண்டே இருக்கின்றார் என்று எண்ணுகின்றோம். ஆனால் அவரை பற்றி எண்ணி இங்கே நாம் இந்த நினைவலைகளை உணர்வலைகளை கொண்டு வந்தாலும் யாரை தொந்தரவு கொடுக்கின்றார் என்று எண்ணுகின்றோமோ அவர்கள் உடல்களிலும் இதே உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. நாம் அவரை எண்ணி வெறுக்கின்றோம், வெறுப்பான உணர்வுகளை தூண்டுகின்றோம். இந்த வெறுப்பு அவருக்குள்ளும் தூண்டப்பட்டு அந்த உணர்ச்சிகளைத்தான் அங்கேயும் தோற்றுவிக்கின்றது. ஏனென்றால் அதனதன் உணர்வுகள் அதனுடைய நிலைக்கு இனம் இனத்தை கவரும் என்று கவரும் என்று சொல்வது போன்று, இனம் இனத்தைத்தான் வளர்க்கும் என்று சொல்வது போல அந்தந்த உணர்வுகள் அதை காக்க தன்னை எப்படியும் அதிலிருந்து மீட்டுக்கொள்ள போராடும். ஆக அதன் அதன் உணர்வுகள் அப்படி போராடி நமக்குள்ளும் எதிரிகளை உருவாக்கி வளர்த்து விடுகின்றோம். பிறருக்குள்ளும் இந்த உணர்வுகள் வளரப்படும் பொழுது அங்கேயும் எதிரிகளாக வளர்த்திடும் சக்தியாக வந்து விடுகின்றது. ஆனால் இதை போன்ற தீமைகளிலிருந்து விடுபட்டவன், தீமைகளை வென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. இன்றும் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அகண்ட அண்டத்தில் வரும் எதையுமே ஒளியாக மாற்றிக்கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் பேரருள் பேரொளியை சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து நமக்கு முன் பரவச் செய்து கொண்டுள்ளது. அதை நாம் நுகர்ந்தால் அதான் ரிஷியின் மகன் நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன் என்று சொல்வது.
அது நாரதனாக நமக்குள் வந்த பின் எதை நாம் பிடிவாதமாக, அதாவது பாச கயிறு கொண்டு பற்றோடு வைத்திருக்கின்றோமோ அந்த நினைவலைகளை, அந்த உணர்வலைகளை சிறிது தணிக்கச் செய்கின்றது, சிந்திக்கும்படி செய்கின்றது. அந்த மகரிஷியின் சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்ற உணர்வினை வலி வலுப்படுத்தி கொண்டு அதை நமக்குள் வலிமையாக பெருக்கிக் கொண்ட பின் அடுத்து நாம் யார் மீது வெறுப்படைந்தோமோ நமது கண்ணின் நிலைகளை அவர்பால் செலுத்தி, அதாவது இதன் கண்ணன் இந்த விளக்கங்களை சொல்லி நாரதனுடைய நிலைகளை சொல்லி இங்கேயும் சரி அங்கேயும் சரி உண்மைகளை உணர்த்துகின்றான் என்று சொல்வார். ஆகையால் தான் கண்ணின் நினைவலைகளை அவர்பால் செலுத்தி அந்த மகரிஷி சக்தி அவரும் பெற வேண்டும் என்று கண் கொண்டு பாய்ச்சப்படும் பொழுது முதலில் சொன்னது போன்று நம்முடைய வெறுப்பு அங்கே பாய்ந்து அங்கேயும் வெறுப்பை இயக்குவதற்கு மாறாக அறிஞானிகள் உணர்வை நமக்குள் பெருக்கி இந்த நினைவு இந்த உணர்வு கண் நினைவு கொண்டு அங்கே பாய்ச்சப்படும் பொழுது அந்த எதிரி என்ற நிலைகளும் அங்கே மாற்றப்பட்டு இங்கே நமக்குள் நாரதன் பிடிவாத குணத்தை நமக்குள் மாற்றி அமைத்தது போன்று அங்கேயும் அதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக அது வேலை செய்யும். அதை நம்முடைய உணர்வுகள் அங்கே பகமையாக்கும் உணர்வாக முதலில் போனது. ஆனால் அடுத்து ஞானி உணர்வு சென்ற பின் அங்கேயும் சிந்திக்கும்படி உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அதனால்தான் நாரதன் கண்ணனிடம் இவ்வாறு செயலாக்கிய பின் இவர்கள் இரண்டு பேருடைய உணர்வுகளுக்கும் கண் நுகர்ந்த உணர்வுக்கும் எவ்வாறு இது சீரமைக்கின்றது, எவ்வாறு இது சமப்படுத்துகின்றது, எவ்வாறு இந்த உண்மையின் உணர்வுகளை அங்கே அறியும்படி, உணர்த்தும்படி, தெளிவாக்கும்படி, தெளிந்திடும்படி செயல்படுகிறது என்பதை வியாசகர் தெளிவாக எழுதியிருக்கின்றார், வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையை நாம் தெரிந்து கொண்டால் போதும் என்று குரு சொல்லுகின்றார். ஆகவே எப்போதுமே எதிரிகளை, அதாவது எதிர்நிலை, எதிரி, இது எதிர்ப்பதம், இது நமக்கு எதிரானது என்று எண்ணாதபடி அந்த எதிரி என்ற நிலையை நமக்குள் வளராதபடி அதை சமப்படுத்தக்கூடிய சக்தியாக நாம் முதலில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி பாதுகாக்க வேண்டும் என்றால் துருவ நட்சத்திரத்தின் சக்தியை அதிகாலை நேரத்திலே நாம் எடுத்து அதை நாம் சுவாசித்து நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இதை பேட்டரியை சார்ஜ் ஏற்றுவது போன்று ஏற்றிக்கொள்ள வேண்டும். அந்த உணவின் தன்மை வளர்க்க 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 யார் நமக்கு தொல்லை கொடுக்கின்றார்களோ, தீங்கு செய்கின்றார்களோ, என் பார்வை அவர்களை நல்லவராக்க வேண்டும், என் பார்வை அவரை தெளிந்திடும் நிலைகளாக செயல்படுத்த வேண்டும், என் பார்வை அனைத்தையும் மகிழச் செய்ய வேண்டும், என் பார்வை அனைத்தையும் நலம் பெறச் செய்ய வேண்டும், என் பார்வையால் எல்லா நலமும் வளமும் பல பெற வேண்டும் என்று இப்படி எல்லோருக்கும் இந்த உணர்வுகளை அது உணர்த்தப்பட்டு தவறு செய்வதையோ குற்றமிழைப்பதையோ அங்கே சிந்திக்கும் தன்மைகளாக வர வேண்டும். அந்த உணர்வினை நாம் இப்படி நமக்குள் பதிவாக்கி கண்ணின் நினைவு கொண்டு செலுத்த வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். அதாவது அவர் எனக்கு இடைஞ்சல் செய்தார், தொல்லை கொடுத்தார், பல தவறுகளை செய்தார், என்ற உணர்வை நமக்குள் வளர்த்து அதை எண்ணி நாம் பலவீனப்படுத்துவதற்கு மாறாக, நம்மை நாமே பலவீனப்படுத்துவதற்கு பதிலாக அருஞானியின் உணர்வை நமக்குள் வளர்த்து அந்த உணர்வினை கண்கொண்டு செலுத்தப்படும் பொழுது நார நாரதனாக அங்கே பாய்கின்றது. அங்கே சென்ற பின் அவர் செய்த தீங்கினையும் அது வெளிப்படுத்தி காட்டும். அப்பொழுது அவர் நம்மீது எண்ணக்கூடிய குறை செய்யும் உணர்வுகளை அது பலவீனப்படுத்தி காட்டுகின்றது. இதை போன்று அடிக்கடி அந்த மகரிஷிகளின் உணர்வை நம் எண்ணங்கள் கொண்டு நம் இரத்த நாளங்களில் பெருக்கப்படும் பொழுது அது தீமைகளை அகற்றிடும் சக்தி வாய்ந்ததாக வருகின்றது. இதற்கு முன்னாடி நாம் அறி அறியந்தோ அறியாமலோ சேர்த்து கொண்ட தீயவினை, சாபவினை, பாவவினை, அதாவது சலிப்பு, சங்கடம், சஞ்சலம், பயம், வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம், இந்த உணர்வுகள் இரத்தத்திலே இரத்த நாளங்களிலே கருக்களாக இருப்பதை அதையெல்லாம் மாற்றியமைத்து நல்ல உணவின் சத்தாக அதை தடுத்து, அதாவது தீமையில் செயல்படும் நிலைகளை தடுத்து அருள் உணவின் ஆற்றலாக நமக்குள் பெருகச் செய்கின்றது. அது துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நம் இரத்த நாளங்கள் முழுவதும் படரப்பட்டு அருஞான உணர்வின் கருக்களாக உருவாகி இரத்த நாளங்களை அணுக்களாக பெருகத் தொடங்குகிறது. ஏனென்றால் நம் இரத்தம் போகாத இடமே உடலில் இல்லை. நுண்ணிய நிலைகளாக இருந்தாலும் அங்கேயும் இரத்தம் பாய்கின்றது. அது அருள் உணர்வுகளை இவ்வாறு நாம் எண்ணி எடுத்து பாதுகாப்பான நிலைகளுக்கு நம்மை அழைத்துச் சென்று நாம் அருள் உணர்வின் அந்த கவசமாக, பாதுகாப்பு கவசமாக மெய்ஞானி உணர்வை நாம் அமைத்து கொண்டால் எதிரி பகைமை என்றே நமக்குள் உருவாகாதபடி புறத்திலும் சரி, உடலுக்குள்ளும் சரி, அணுவுக்குள்ளும் சரி ஒன்றி வாழும் உணர்வாக வளர்த்துவிடும். ஆக இதைத்தான் அதாவது ராமனுக்கு குகன் உதவி செய்தான், அவன் படகை ஓட்டி அக்கரைக்கு அழைத்துச் சென்றான் என்று புராணத்தில் ராமாயணத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இங்கே ராமன் என்பது எண்ணங்கள், குகன் என்பது இரத்த நாளங்கள். ஆக நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்க இரத்த நாளங்களிலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையும் அகஸ்தியமா மகர்ஷி உணர்வுகளையும் செலுத்த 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 அங்கே இந்த இரத்த நாளங்கள் வழி பாயக்கூடிய அருள் உணர்வுகள் நம் எண்ணங்களை தூய்மை செய்து நம் எண்ணங்களை புனிதப்படுத்தி நம் எண்ணங்களை உயர்த்தி அருள் வழி வாழச் செய்கின்றது. ஆனால் ஆத்ம சுத்தி என்ற நிலைகளை நாம் இதில் பக்குவமான நிலைகள் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய மூலக்கூறுகள் நிறைய இருக்கின்றது. அதைத்தான் குருநாதர் இந்த உபதேசத்தை நமக்கு தெளிவுபடுத்தி தெளிவான நிலைகள் கொண்டு தெளிவான வாழ்க்கை வாழ்ந்திடும் அருள் வாழ்க்கை வாழ்ந்திடும் நிலையாக உணர்த்துகின்றார்கள்.